நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த அந்த ஒரு செய்தி வந்துருச்சு அப்படின்னு மாதிரி பார்க்கலாமா சந்தோஷ்? கௌதம் கம்பீரோட டென்யூர் முடிஞ்சதும் இன்னொரு புது கோச் வராரு அப்படின்றது.
நான் இங்கேயே ஆவலா எதிர்பார்த்தேன். என்ன கன்ஃபார்மா?
இல்ல கன்ஃபார்ம்ன்றது இல்ல, பட் ஆனா இப்போதைக்கு ஒரு சின்ன பேச்சு போயிட்டு இருக்கு.
இது எப்படி தெரியுமா இருக்கு? பென் ஸ்டோக்ஸுக்கும் பிரெண்டன் மக்களும் போயிட்டு ரவி சாஸ்திரிக்காக கோச்சா வரப்போறான்னு சொல்ற மாதிரியே தான் இருக்குது.
ம். ஏன் வரக்கூடாதுன்னு எங்க ரவி சாஸ்திரி?
இங்கிலாந்துல ஒரு இந்தியனை கோச்சா எப்படிங்க, லாஜிக்கே இல்லாத மாதிரி இருக்கு.
ஆமா.
இப்ப VVS Lakshmanan இங்க வந்துட்டு டெஸ்ட்டுக்கு மட்டும் கோச்சுன்னு சொல்றாங்களா, இல்ல மத்த ரெண்டு ஃபார்மேட்டும் சேர்த்தா?
ம். ம். ஆக்சுவலா அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவராலா தான் பிளான் பண்ணிருக்காங்க போல. நோ மேட்டர் what, எந்த ஃபார்மேட்னு கிடையாது, எல்லா ஃபார்மேட்டுக்கும் கோச் டோட்டலாக மாறலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்குது.
ம்.
இப்போ இவரோட டென்யூர் வந்து 2027 அந்த வேர்ல்டு கப்பை ஒட்டி தான் அந்த டென்யூர் அப்படின்றது வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது முடிச்சோடனே அவர் அந்த ரிவ்யூக்கு போவார், ரிவ்யூ மீட்டிங் போவார். அந்த ரிவ்யூவில் அவருக்கு பாசிட்டிவாக வந்துச்சு அப்படின்னா அதை கண்டினியூ பண்ணலாம். அது நெகட்டிவாக வரும் பட்சத்தில் புது கோச் வந்து நியமிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நான் படிச்ச வரைக்கும் அஜித் அகர்கரை கிளப்பி விட போறாங்க. அடுத்து பிரக்யான் ஓஜா இல்ல அதர்வைஸ் வேற யாரு இன்னொருத்தர் இருக்கார்ல, அந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்க சேர்மனா வரலாம் இதுக்கு Selection கமிட்டிக்கு அப்படின்னு படிச்சேன்.
ம். ம். Selection committee. ம்.
இது கொஞ்சம் எனக்கு ஆனா ரொம்ப நாளாவே சொல்லிட்டு இருக்காங்க VVS Lakshman.
ம்.
அது எப்படி அந்த நேம் வந்து உள்ள?
டிராவிட் இருக்கும் போதுல இருந்தே VVS லக்ஷ்மணோட பேரு வந்துட்டு இருக்குது.
ஆமா.
டிராவிட் இருந்த டைம்லயே இல்ல இல்ல டிராவிடை விட அதோட பெட்டரான ஒரு கோச்சா VVS Lakshman இருப்பார் அப்படின்ட்டு. இன்னும் சொல்ல போனா ரவி சாஸ்திரி இருக்கும்போதே ஒரு பேச்சுல லைட்டா அடிபட்டுச்சு. டிராவிட் அப்படின்றவர் வந்து அந்த யங் டீம் வந்து லீட் பண்ணிட்டு போறாரு, அண்டர் 19 டீமை லீட் பண்றாரு.
ம் ம் ம்.
ஸோ யூத் டீம் லீட் பண்றதுனால சீனியர் டீம் லீட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சில் தான் டிராவிட் போயிட்டு இருந்தார். பட் ஆனால் அதே சமயம் VVS லக்ஷ்மணுக்கும் ஒரு பெரிய இது இருந்தது. VVS Lakshman சில இதில் கோச்சும் பண்ணியிருக்காரு டீம் இந்தியாவில் 1 or 2 சீரீஸ்ல அப்படின்னும் போது ஓகே. ஆனால் அவர் ஆடின சீரீஸ் எதுவுமே பெரிய மேஜர் சீரீஸ் கிடையாது. இப்படி இருக்க பட்சத்தில் என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, இந்த டென்யூரை தாண்டி கம்பீர் நிலைக்கிறதுல உங்களுக்கு எதுவும் பிரச்சனை நீங்க பாக்குறீங்களா இப்போதைக்கு?
Tenure ஆஸ் ஆஃப் now
As of now நம்ம இப்போ அடுத்த ஒரு 1.5 வருஷம் எந்த மாதிரியா ஷேப் ஆக போகுதுன்றது நமக்கு தெரியாது.
இல்ல, ஆஸ் ஆஃப் now shape ஆக போறது என்னன்னு எனக்கு தெரியல. பிரெண்டன் மெக்கல்லம் உருவாக்குன ஒரு இங்கிலாந்து மாதிரி ஆகாம இருந்தா சரி.
ம்.
மற்றபடி பார்த்தோம்னா இந்த டென்யூர் முடிஞ்சிருச்சு அப்படின்னா BCCI தான் அதை வந்து கமிட்மெண்ட், அந்த கமிட்மெண்ட்டை வந்து கொண்டு வரது எல்லாமே இருக்கும்.
ம். ம்.
மேபி ஒரு வேர்ல்ட் கப்ஸ் அடுத்து அடுத்துன்னு ஏதாச்சும் வந்துச்சுன்னா இன்னும் டைம் இருக்கு.
ம். ஆமா.
இப்போ வந்து T20ல வந்து இவர் ரொம்ப பெரிய ஷைன் கொடுத்துட்டு இருக்காரு, எல்லாமே ஓகே.
ம்.
பட் இன்னும் 50 ஓவர்ஸ் வேர்ல்ட் கப் இருக்கு. அண்ட் then வந்து நமக்கு இன்னும் WTC அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயமாவே இருந்துகிட்டு இருக்கு.
ம். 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 நோ.
ஸோ இப்படிலாம் இருந்து பார்க்கும்போது நீங்க
நீங்க அது முக்கியமான மேட்டர் விடுங்க. அத பார்க்கலீங்க. லார்ட்ஸ்ல போய் லார்ட்ஸே அடிச்சாங்க.
ஆமா,
அவங்க பொருள் எடுத்து அவங்களே போட்ட சம்பவம் நடந்திருக்கு.
லார்ட்ஸ்ல போய் லார்ட்ஸ்ல அடிக்கல, பட் அந்த சீரீஸ்ல டிரா பண்ணாங்க.
சீரீஸ்ல. ஓகே, லைக் இங்கிலாந்துல போய் இங்கிலாந்தை அடிச்சாங்க, அதுதான் தெரியும். லார்ட்ஸ்ல போய் லார்ட்ஸ் அடிச்சாங்கன்னு சொல்லிட்டேன். இங்கிலாந்துல போய் இங்கிலாந்தை அடிச்சிருக்காங்க. அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க பாருங்க. அதெல்லாம் எவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட்.
ஆமா, சொல்றபடி பார்த்தோம்னா ஓகே, நல்ல அச்சீவ்மெண்ட் தான்.
ம்.
பட் அதுக்கப்புறம் நம்ம இங்க வந்து பார்க்கும்போது 2 ஒயிட் வாஷ் இருக்கு.
ம். ம்.
பிளஸ் இந்த மாதிரி டெஸ்ட்டுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, அதுல நிறைய இதா இருக்கு.
நீங்க சில விஷயங்கள் நீங்க சொல்லுவாரு, மிஷ்கின் பேசுவார் தெரியுமா?
ஆமா, என்ன சொல்லுங்க.
நீங்க லாஜிக் மிஸ்டேக்ஸ் ஏன் பார்க்குறீங்க, பேரன்பை பாருங்க அப்படின்ற மாதிரி. இவ்வளோ நெகட்டிவ்ஸ் ஏன் பார்க்குறீங்க, பாசிட்டிவ்ஸ் பாருங்க.
ஆ.
சிறுத்தை சிவா சொன்னார், கங்குவா படம் பார்த்ததுக்கப்புறம் நான் என்னைக்குமே நெகட்டிவிட்டிக்கு இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு.
ம். ஆ.
எல்லாரும் சிறுத்தை சிவா மாதிரி இருங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூடு, அது அந்த பாசிட்டிவிட்டி வேணுங்க உங்களுக்கு, புரியுதா?
கங்குவா படத்தை போய் யாரு பாக்குறது? ம்.
ஒரு பாசிட்டிவிட்டியோட அப்ரோச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இத்தனை வின்ஸ் அவர் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னும் போது ஒரு நல்ல கிராஃப்ல தானே போயிட்டு இருக்குது இந்தியாவுடைய ரிசல்ட்ஸ் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கணும்ல.
ம், ம்.
2 ஐசிசி ட்ராஃபி வின் பண்ணி கொடுத்துருக்காரு, சும்மா கிடையாது.
2 ஐசிசியா?
சாரி, ஏசியா கப் ஒன்று, ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஒன்று வின் பண்ணி கொடுத்துருக்காரு.
ஆ, ஆ.
ரெண்டாவது ஐசிசி ட்ராஃபி நான் ஏன் சொல்றேன்னா ஃபியூச்சரை பத்தி சொல்றேன். இன்னும் 2 மாசத்துல இன்னொரு ஐசிசி ட்ராஃபி வரப்போகுது, மோரார்லெஸ் வந்துடும் நினைக்கிறேன்.
ம். ம். ஆல்ரெடி பல பேர் கங்கணம் கட்டிட்டு ப்ரெடிக்ட் பண்றேன், இன்னைக்கு எழுதி வச்சுக்க, இந்தியாவுல T20 World Cup India அடிக்காது.
அடிக்காது.
எத்தனை பேர் ட்வீட் போட ஆரம்பிச்சிட்டாங்க, எத்தனை பேர் போஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? அவங்க சாபத்திலே முடிஞ்சிரும் போல.
ஆமா. இல்ல அது என்னன்னா, இன்னொன்னு எனக்கு நான் இன்னொரு விஷயத்த பாக்குறேன் என்னன்னா, பிரெண்டன் மக்கலமுடைய ஒரு டென்யூர், நீங்க முன்னாடி சொன்ன ஒரு விஷயம், பிரெண்டன் மக்கலம் அண்ட் கம்பீருடைய டென்யூர், இந்த ரெண்டு இதுலயும் நான் பாக்குற ஒரு மிகப்பெரிய நெகட்டிவிட்டியா நான் பாக்குற ஸ்டபர்னஸ். அவங்க மீள அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது, அவங்களுக்கு ஒரு தியரி இருக்குது, அவங்களுக்கு ஒரு அப்ரோச் இருக்கு, அவங்களுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கு.
ம், ம், ம்.
அந்த ஸ்டைலை நோ மேட்டர் what, நான் என்ன ஆனாலும் சரி நான் காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்றது ஃபைன், வெல் அண்ட் குட்.
ம்.
ஆனால் அது மூலமா ஒரு ரிசல்ட் என்ன அப்படின்ற ஒன்று இருக்குல்ல. இப்போ பேஸ்பால் நான் வந்து காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டேன், இப்படி தான் பண்ண போறேன் அப்படின்னா அதோட ரிசல்ட் அங்கே ஒரு பயங்கரமான ஒரு மோசமான ரிசல்ட் வருது.
ம்.
கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு ஸ்டபர்னஸ் எனக்கு வந்து கம்பீரோட அப்ரோச்ல இருக்குதோ அப்படின்ற மாதிரி தோணுது. பிளான் பி இல்லையோ அப்படின்றதும் தோணுது. அவருக்கு ஒரு பிளான் ஏ ஒர்க் அவுட் என்னது
பிளான் பிலாம் இருக்கு. திடீர்னு அக்சர் பட்டேல ஒன் டவுன் இறக்கி விடுறது.
அப்படி பார்த்தா பிளான் ஜெட் வரைக்கும் இருக்குது. 11 பொசிஷன் அக்சர் பட்டேல் இறங்குவாரு.
ம்.
பட் எனக்கு அந்த ஒரு விஷயம் தெரியுது. பிளான் பி அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ let's say plan A work out ஆகல, ஒரு கிரைசிஸ்குள்ள டீம் போகுது அப்படின்னா அந்த கிரைசிஸ்ல இருந்து எப்படி மீண்டு வர போறோம் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கு. 2023 வேர்ல்டு கப்ல இது நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்தியன் டீம் வந்து கிரைசிஸ் ஃபேஸ் பண்ணவே இல்லை, ஃபேஸ் பண்ணும்போது அடி வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க.
ம், ம்.
கடைசியில் ரொம்ப அன்பார்ச்சுனேட்டா என்னன்னா, இந்தியன் டீம் கிரைசிஸ் ஃபேஸ் வந்து ஃபைனல்ல. அதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் ஃபேஸ் பண்ணியிருந்தா கூட அடிப்படின்னு கொஞ்சம் மேனேஜ் பண்ணி வந்திருக்கலாம்.
<coughs>
நீங்க
ஆக்சுவலி அது கிரைசிஸ் கூட இல்ல, ஒரே ஒரு மனுஷன், ஒன் மேன் ஆர்மி மாதிரி தான் அது.
ஒன் மேன் ஆர்மி இல்லை, 21 மேன் ஆர்மி அது.
டோட்டலாவே அது ஆர்மி தான்.
இங்க ரோஹித் சர்மாவை தவிர மற்ற எல்லாரும் ஆஸ்திரேலியா காட்டுமா தான் இருந்தது அந்த கேம்ல. ஸோ யா, இப்படி இருக்கும் பொழுது இந்த இந்தியன் டீமுக்கு I don't think அவங்களுக்கு வந்து பிளான் ஏ ஒர்க் அவுட் ஆகலைன்னா வாட்ஸ் பிளான் பி, அந்த எப்படி நீங்க அந்த கிரைசிஸ் அப்ரோச் பண்ண போறீங்க அப்படின்ற ஐடியா வந்து எனக்கு தெரிஞ்சு கம்பீர் let Indian டீம்ல இல்லையோ அப்படின்றதும் எனக்கு தோணுது.
ம், ம்.
ரொம்ப ம்
ஏன்னா நான் இன்னொன்னு என்ன பாக்குறேன்னா, டிராவிட் இருந்த வரைக்குமே ஒரு டீம் காம்பினேஷன்ஸ், ஒரு டீம் யூனிட்டி அந்த மாதிரி நான் பார்த்தேன்.
ம்
பட் இப்போ இருக்கிற டீமை நான் எப்படி பாக்குறேன்னா, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு தனிப்படையா பார்த்தோம்னா, தனி நபரா பார்த்தோம்னா எல்லாருமே சிறந்தவங்களா தான் இருக்காங்க.
ம். ம்.
அந்த தனிநபர் குவாலிட்டியை வச்சுதான் டீமோட வின்ஸே இருக்கும்னு எனக்கு தோணுது.
ம்.
இது இன்னும் அந்த காம்பினேஷன்ஸா ஒரு யூனிட்டியா நான் இல்ல அப்படின்னு எனக்கு தோணுது.
ம். இல்ல அது ஒரு ஆக்சுவலி நீங்க சொல்ற ஒரு சரியான ஒரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நம்ம முன்னாடியே நம்ம பேசிட்டு இருந்தது தான். இந்த டீம் இந்தியால யார் லீட் பண்ணாலும் வின் பண்ணும். இந்த டீம் இந்தியாவை யார் கோச் பண்ணாலும் வின் பண்ணும். அந்த மாதிரியான ஒரு டீம். ஆனா இந்த டீமை வச்சு வின் பண்றதுக்கு பெரிய டேலண்ட் தேவையில்லை. இந்த டீமை வச்சு தோக்குறதுக்கு தான் பெரிய டேலண்ட் தேவைப்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு மெனக்கெட்டு நீங்க தோக்கணும்னு நினைச்சா தோக்க முடியும்ன்ற மாதிரியான ஒரு டீம் இது.
இல்ல நீங்க 4 இடத்துல விட்டுட்டீங்கன்னா 5வது இடத்துல ஹர்திக் பாண்டியா வந்து மேட்சை ஜெயிச்சு கொடுத்துறாரு, இல்ல மேட்சுக்கு தேவையான ரன்ஸை செட் பண்ணி வைக்கிறாரு.
ஆ. அதேதான்.
அதே போல இங்கிட்டு பவுலர்னு பார்த்தோம்னா பும்ரா ஏதோ ஒண்ணு பண்ணிடுறாரு, இல்ல ஹர்ஷீப் சிங் ஏதோ ஒண்ணு பண்ணிடுறாரு.
ம். ம். வருண் சக்கரவர்த்தி இது ஒண்ணு.
யாரோ ஒருத்தங்க, ஒருத்தர் ஃபெயிலியர் ஆனா ஒருத்தர் அப்படிதான் இருக்கே தவிர மொத்தமா இந்த ஒரு டீம் காம்பினேஷன் அந்த அப்படி ஒரு இது பார்ப்போம்ல, ஒரு ஃபார்முலா, அந்த மாதிரி நான் இதுல பார்க்கல அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். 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 மேபி லைக் அந்த இது ஒரு பெரிய இது. நான் அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்குறேன். இப்போ இவங்களுக்கு வந்து அந்த இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸஸ் வச்சு டீம் வந்து வின் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா நீங்க சொன்னதுதான். ஒரு டீமா நீங்க எந்த மேட்ச்ல வின் பண்ணி காட்டியிருக்கீங்க எங்களுக்கு? சுப்மன் கில் ஒர்க் அவுட் ஆகல, ஃபைன், வெல் அண்ட் குட், வெளியே அனுப்பிட்டீங்க. அடுத்து அந்த இதில் ரீப்ளேஸ் பண்ண போறது யாரு? அந்த ரீப்ளேஸ் பண்ண போற பிளேயரோட ரோல் என்னவா இருக்க போகுது அப்படின்ற ஒன்று இருக்கு. அக்ஷர் பட்டேலோட ரோல் என்ன எனக்கு புரியல. அட்லீஸ்ட் எங்களுக்கு சொல்லணும்னா பரவாயில்ல, அட்லீஸ்ட் அக்ஷர் பட்டேலுக்காச்சும் சொல்லுங்களேன்.
இப்போ வைஸ் கேப்டன்.
அதுதான் எனக்கு இப்போ அக்ஷர் பட்டேலுக்கே தெரியல. காலைல போகும்போது ஒவ்வொரு டைம் என்னன்னா ஒரு சீட்டு குலுக்கி போடுவாங்க போல, அதுல என்ன நம்பர் வருதோ அந்த நம்பர்ல தான் நீ போற அப்படின்ற மாதிரியான ஒரு
இப்போ என்னன்னா சஞ்சு சாம்சன் திரும்பி உள்ள வந்திருக்காரு, அது ஓப்பனிங் தான் ஆடி ஆகணும் அப்படின்னு நம்புறேன்.
ம். ம், ம். ஆனா இந்த இடத்துல அங்கதான் இதோ உங்களுக்காக இஷான் கிஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இஷான் கிஷன் நல்ல ஃபார்ம்ல தான் இருக்காரு.
ஆமா, இல்ல நல்ல ஃபார்ம்ல இருக்காரு.
நல்ல ஃபார்ம்ல தான் இருக்காரு. பட் பார்ப்போம், எனக்கு அந்த ஒரு டவுட் வருது. பட் என்னதான் இதெல்லாம் இருந்தாலும் I feel like Gautam Gambhir should continue 2027 தாண்டினதுக்கு அப்புறம். அதாவது இது எனக்கு தெரிஞ்ச இந்த இதில் டீம் வந்து ஓரளவு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் ஷேப் ஆயிட்டு இருக்குதோன்னு தோணுது. 2026 T20 world cup கண்டிப்பாக இந்தியா வின் பண்ணுவாங்க, வித்தவுட் டவுட்.
ஓகே,
இதை தோக்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தோக்குறாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு 27 வரைக்கும் கூட நீங்க வெயிட் பண்ண 26லேயே
எப்படி இப்போ எப்படி தேர்ட் டென்யூர் வரைக்குமே gautham gambhir இருக்கலாமா? தப்பு இல்லையா?
எனக்கு இருப்பாருன்னு தான் தோணுது. எனக்கு இந்த 2027
லைக் PM Modi மாதிரி தேர்ட் டேர்மா இருந்தா.
டெஃபினட்டா. அதுவும் ரெண்டு பேரும் நான் ஒரே கட்சியில வேற இருந்திருக்கிறாங்க, ஒரே நட்பு வட்டாரத்துல வேற இருந்திருக்காங்க அப்படின்னும் போது I feel like இந்திய பிசிசிஐ டீமின் பிரதமர் மோடி அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் கம்பீரை பார்க்கலாம். தேர்ட் டென்யூரும் வரும் அப்படின்றதான் என்னோட இருக்கு. I feel like இந்த டைம் தேர்ட் டென்யூர் வந்து கொஞ்சம் பெட்டரா இருக்குமான்ற மாதிரி தான் எனக்கு தோணுது.
ம் ம் இல்ல ஓகே ப்ரோ, நம்ம இப்போ அல்டிமேட்டா பார்த்தோம் இன்னைக்கு இனிமேல் வந்து ஃபியூச்சருங்கிறது T20 T10 இப்படி ஆக போகுது, இன்டர்நேஷனலே T20 வரப்போகுது அப்படிங்கிறதான ஒரு பேச்சும் போயிட்டு இருக்கு.
ஏன்னா இப்போ ஓவர் பீரியட் எனக்கு ஃபீல் ம். ம். ஆமா.
இப்படி இருக்கும் பட்சத்துல கம்பீர் வந்து அடுத்தடுத்து ஃபாலோ பண்ணதுல கரெக்டா இருக்கும். பட் அந்த கிளாசிக்ஸ்னு சொல்லப்படுற அந்த ஒன் டேவோ இல்லை டெஸ்ட்டோ இருக்க அதுக்கு வேணா ஒரு தனி, நான் என்ன சொல்றேன், பிசிசிஏ ரெண்டா ஸ்பிளிட் பண்ணிடலாம்.
ம். ம்.
இப்ப டிசி வந்து அனிமேட்டட் யூனிவர்ஸ்னு சொல்லி தனி ஒரு போர்டும், சினிமாட்டிக் யூனிவர்ஸ்னு ஒரு போர்டு இருக்கும்ல, அந்த மாதிரி பிசிசிஏ ரெண்டு போர்டு ஆக்கிரும்.
ஆமா. ஆமா. ம்.
Long format, short format.
ஆமா,
அஜித் அகர்கருக்கு ஒரு இது, பிரக்யான் ஓஜாக்கு ஒரு இது, இங்க லக்ஷ்மணுக்கு ஒண்ணு, கம்பீருக்கு ஒண்ணு.
அப்படி ஆக்கிருவோம். அப்படி ஆக்கி விட்டுட்டு நீங்க இது ஃபுல்லாவே கேப்டன்சி பண்ணீங்க, T10 T20 இந்த மாதிரி.
ம். ம். ம்.
இங்கிட்டு இருக்கிற பழசெல்லாம் காப்பாற்றணும்னு எப்படி இருந்தாலும் ஒரு இது இருக்கும்.
ம்.
அதுல வந்து அதுக்கு தேவையான மாதிரியான ஒரு கோச்சை போட்டோ இல்லை இந்த ரஞ்சி டிராஃபில ஆடுற பசங்க இந்த மாதிரி இதுன்னு கொஞ்சம் அவங்களுக்கும் பார்த்து பண்ணி விட்டா நல்லா தானே இருக்கும்.
ம். ம். அதான் நீங்க பாத்தீங்கன்னா மத்த எல்லா டீம்லயும் அவங்களோட ரோஸ்டர் வந்து அவ்வளோ பெரிய ரோஸ்டர்லாம் கிடையாது. அவங்களோட ரோஸ்டர் ரொம்ப சின்ன ரோஸ்டர் தான். பிளேயர்ஸ்லாம் கிட்டத்தட்ட ஒரு 20ல இருந்து 25 பேர் நல்ல பிளேயர்ஸ் இருப்பாங்க. இந்தியாவை பொறுத்தவரை ஒரு 40 பிளேயர்ஸ் நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க. ஆனாலும் ஒரு ஒரு போன் அப்படின்றது அப்படியே இருக்குது.
அதாவது கண்ணுக்கு தெரிஞ்சு 40.
ஆமா, எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படின்னும் போது மத்த டீம்ஸே சவுத் ஆப்பிரிக்கா வந்தது, அவங்க விளையாடின T20 டீமும் டெஸ்ட் டீமும் டோட்டலா வேற. கிட்டத்தட்ட 1 or 2 ஒன்னே 1 or 2 players தான் எல்லா ரெண்டு ஃபார்மேட்லயும் ஆடினாங்க.
ம் ம் ம்
மத்த எல்லாமே டோட்டலா வேற. ஆனா இந்தியா பொறுத்தவரை அப்படி கிடையாது. ஓடிஐக்கும் T20க்கும் பெரிய வித்தியாசம் இருக்காது. ஓடிஐக்கும் டெஸ்ட்டுக்குமே பெரிய வித்தியாசம் இருக்காது. ஸோ இந்த சேஞ்சஸ் எங்களுக்கு இன்னும் மத்த
இல்ல எனக்கு என்னன்னா gautham gambhir தான் சொன்னார்னு நினைக்கிறேன், மல்டி கேப்டன் அந்த இதே வந்து தப்புங்கிற மாதிரி சொன்னாரு.
ம்.
அதாவது ஒவ்வொரு ஃபார்மேட்டுக்கும் ஒவ்வொரு கேப்டன் நம்ம வைக்கலாம் அப்படின்ற எல்லா நாடுகளும் போயிட்டு இருக்கும்போது, இப்ப நீங்க இங்கிலாந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒயிட் பால் ஹாரி ப்ரூக் தான் வந்துட்டு 50க்கு, அண்ட் then Ben Stokes தான் டெஸ்ட்டுக்கு.
ம். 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 ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஃபார்மேட்டுக்கும் ஒவ்வொரு கேப்டனுங்கிறது எல்லாருமே பண்ணிட்டு வராங்க.
ம். ம். ஆமா.
பட் அதுதான் எவல்யூஷன் ஆயிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம இதுல வந்து தவிர்க்க முடியாம, அதாவது அவங்க ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாதான் இங்க இந்த ஃபார்மேட்டுக்கு இன்னொருத்தர் அப்படின்னு இருப்பாங்க.
ம்.
ஸோ இதுதான் நான் என்ன பாக்குறேன்னா, அதுக்கு வரணும், அந்த அளவுக்கு நம்ம இன்னும் வரணும்.
ம்.
இப்போ எப்படி வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு சான்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்றாங்களோ அதே போல ஒவ்வொரு ஃபார்மேட்டுக்கு ஒவ்வொரு கேப்டன் கொண்டு வா.
ம். ம்.
அதுக்கு மட்டும் ஏன் மனசு வர மாட்டேங்குது?
ஒரு டீமே கூட கொண்டு வரலாம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ராஸ்டர் நல்ல பெரிய ராஸ்டர் நம்ம டீம்ல நம்ம பிசிசிஐ வச்சிருக்கும் போது அது கூட ட்ரை பண்ணலாம். ஸோ பார்ப்போம் 2027க்கு அப்புறம் என்ன ஆக போகுது. 2026 இந்த T20 world கப்புக்கு அப்புறம் என்ன ஆக போகுதுன்றதையும் பார்க்கணும்.
இல்ல இப்ப vvs lakshman வந்தார்னா அவரு வந்துட்டு இப்போ அவரு என்ன மாதிரியான ஒரு ரோலை பிளே பண்ணுவாரு, என்ன பண்ண போறாரு அப்படின்னு இருக்கு.
ம். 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 ம்.
ஸோ இதுவும் நிறைய இருக்கு, it's and puts இருக்கு. இப்போ ஒரு டென்யூர் வரைக்கும் முடியறதுக்குள்ளெல்லாம் தூக்க மாட்டாங்க கௌதம் கம்பீரை.
ம். ம். ம்.
மேபி டென்யூர் முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்பி அவருக்கு ஒரு ரிவ்யூ மீட்டிங் வச்சு அண்ட் then வந்து அவர் அடுத்ததை கொண்டு போறது அப்படிங்கிறது. ஒரு ஏதோ 2 வேர்ல்ட் கப்ல ஒரு வேர்ல்ட் கப் ஜெயிச்சிட்டாருனாலே இது டோட்டலா மாயமா மறைஞ்சிரும்.
ஆமா, அது உண்மை. இந்த T20 world cup win பண்ணிட்டாலே டிராவிடுக்கே அப்படிதான் பண்றாங்க. டிராவிட் தூக்கணும், அவர்லாம் வேஸ்ட், அவர்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில T20 world cup win
இல்ல இதே கும்பல் தான் அண்டர் 19 டீம்ல வந்துட்டு அவரு கோச் பண்ணிட்டு இருக்கும்போது
இவர் தான் பிக், இவர் தான் நெக்ஸ்ட் பிக் திங் அப்படின்ட்டாங்க.
அவர் பாட்டுக்கும் அழகா என்ஏசில இன்னும் நிறைய ப்ராடஜியை வளர்த்து விட்டு இருந்திருப்பாரு.
ம். ம்.
இல்ல அடுத்தடுத்து நிறைய அண்டர் 19ல இது பண்ணிட்டு இருந்திருப்பாரு. அவர் அப்போ நிறைய அந்த ஆர்டிகல் எல்லாமே வந்திருக்கு.
ம். ம். ம்.
எனக்கு வந்து அது தேவையில்லை, சீனியர் டீமுக்கு நான் கோச் பண்ற அளவுக்கு நான் இல்லைங்கிற மாதிரி அவரே சொன்ன மாதிரி நிறைய படிச்சிருக்கேன்.
ம். ம். ம்.
பட் அப்படிலாம் இருக்கும் பட்சத்துல அவரை பிடிச்சி இழுத்தாந்து கொண்டாந்து வச்சு
சும்மா போன என்ன பிடிச்சி லாக் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு
நம்ம மக்களும் அந்த மாதிரி இடத்துல எமோஷனல் ஃபுல்ஸுங்கிற மாதிரி நிறைய ரிஷப் பண்ட் அப்படிதான், ரிஷப் பண்ட்டை கொண்டு வாங்க, ரிஷப் பண்ட்டை கொண்டு வாங்கன்னு 2019ல ஞாபகம் இருக்கா, வேர்ல்ட் கப் போயிட்டு இருக்கும்போது பாதியில மேட்ச் பார்க்க வந்த மனுஷரை கொண்டாந்து
நெக்ஸ்ட் தோனி. ஆமா, ஏ வாங்க டீம்ல வந்து உட்காந்துங்க அப்படின்னு. ஏ என்ன நடக்குது இங்க, பயங்கரமான ஆட்களா இருக்கீங்களே அப்படின்றது.
ஸோ யா, இதுதான் எங்களுடைய ஒப்பீனியனாக இருக்குது. உங்களோட ஒப்பீனியன் இந்த விஷயத்தில் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.